ஆர்.கே நகர் தொகுதியை சசிகலா தவிர்க்க செய்யும் காரணங்கள். சென்னை ஆர்.கே நகர் சட்டமன்ற தொகுதி முதல்வராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அந்த தொகுதியை காலியான தொகுதியாக தமிழக சபாநாயகர் அறிவித்துள்ளார். அதன்படி 23/12/2016 அன்று தொடங்கி அடுத்த 6 மாத காலத்திற்குள் ஒரு தேதியை இடைத்தேர்தலுக்காக தேர்தல் கமிஷன் நிர்ணயித்து உத்தரவு பிறப்பிக்கும். ஜெயலலிதாவின் மறைவால் சட்டசபையில் அதிமுகவின் பலம் 135லிருந்து 134ஆக குறைந்துள்ளது. 2 ஆண்டுகளில் 4 தேர்தல்களை சந்தித்த rk nagar. rk nagar தொகுதி 2011லிருந்து 2016ஆம் ஆண்டுகளில் 2 இடைத்தேர்தல்களையும் 2 இயல்பான தேர்தல்களையும் எதிர்கொண்டுள்ளது. ராதாகிருஷ்ணன் நகர் என்ற பெயர் கொண்ட rk nagar சட்டமன்ற தொகுதி கடந்த 1977ஆம் ஆண்டு உருவானது. திமுகவின் கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட சென்னையில் 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்கு கூடுதல் ஆறுதலாக rk nagar தொகுதியில் வெற்றி கிடைத்தது. சென்னையில் அதிமுக வெற்றி பெற்ற ஒரே சட்டமன்ற தொகுதியும் அதுதான். 9 தேர்தல்களில் 5 கைப்பற்றிய அதிமுக. அன்று முதல் 2011ஆம் ஆண்டு வரை rk nagar சட்டமன்ற தொகுதியில் 9 தேர்தல்கள் நடந்துள்ளன. அதில் அதிமுக 5 முறை வெற்றி பெற்றுள்ளது. திமுக மற்றும் காங்கிரஸ் தலா 2 முறை வெற்றி பெற்றுள்ளது. rk நகரில் வென்றவர்கள் யார் யார்? 1977ஆம் ஆண்டு அதிமுகவை சேர்ந்த நடிகர் ஐசரி வேலன் வெற்றி. தமிழக அரசியல் வரலாற்றில் துணை முதலமைச்சர் என்ற புதிய பதவியை இவருக்கு அப்போதைய முதலமைச்சரான எம்ஜிஆர் அளித்தார். 1980 இந்திரா காங்கிரஸை சேர்ந்த வி. ராஜசேகரன் வெற்றி. 1984 காங்கிரஸை சேர்ந்த வேணுகோபால் வெற்றி. 1989 திமுகவை சேர்ந்த SP Sargunam வெற்றி. 1991 அதிமுகவை சேர்ந்த மதுசூதனன் வெற்றி. 1996 திமுகவை சேர்ந்த SP Sargunam வெற்றி. 2001 அதிமுகவை சேர்ந்த சேகர் பாபு வெற்றி. 2006 அதிமுகவை சேர்ந்த சேகர் பாபு வெற்றி. 2011 அதிமுகவை சேர்ந்த வெற்றிவேல் என்பவர் வெற்றி பெற்றார். 2016இல் அதிமுகவின் ஜெயலலிதா வெற்றியடைந்தார். இந்த தொகுதியில் கடந்த 4 சட்டமன்ற தேர்தல்களிலும் ஓர் இடைத்தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. RK Nagar sentiment. RK Nagar தொகுதி உருவான முதல் ஆண்டே நடிகர் ஐசரி வேலன் அதிமுக வேட்பாளராக போட்டியிட்டு வென்றாலும் ஒரு விபத்தில் சிக்கி அவர் கால்கள் முறிந்தன. அதன் பின்னர் ஐசரி வேலனால் முன்பு போல் அரசியலில் தீவிரமாக செயல்பட முடியவில்லை. ஆகவே அதிலிருந்து மெல்ல மெல்ல தன்னை விலக்கிக் கொண்டார். வி. ராஜசேகரன் மற்றும் வேணுகோபால் ஆகிய காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கும் பெரிய அளவில் ஏறுமுகம் ஏதும் இல்லாமலே போனது.
ஒருமுறை மட்டுமே இந்த தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்து பின்னர் காணாமல் போனார்கள். திமுகவின் SP Sargunam மட்டுமே இங்கு 2 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் ஒரு முறை அமைச்சர் பதவியும் வகித்தவர். முதலில் SP சற்குணத்தின் கணவர் மரணமடைய அடுத்து அவரும் மரணமடைந்தார். ஐசரி வேலனுக்கு பிறகு அதிமுகவின் சார்பில் இந்த தொகுதியிலிருந்து சட்டசபைக்கு போனவர் மதுசூதனன். அவர் கைத்தறித்துறை மந்திரியாக இருந்தபோதே ஊழல் வழக்கில் கைதானார். திமுகவின் SP சற்குணத்திற்கு பின்னால் rk nagar தொகுதியில் 2 முறை எம்எல்ஏவாக இருந்தவர் அதிமுகவின் சேகர் பாபு. தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்ற போதும் அவருக்கு மந்திரி பதவி கொடுக்கப்படவில்லை. அதிமுகவில் என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிவிட்டு கடைசியில் திமுகவில் இணைந்து விட்டார். அடுத்து அதிமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் வெற்றிவேல். திமுகவில் rk nagar தொகுதியை சேகர்பாபுவுக்கு தர இருந்தும் அவர் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஜே தீர்ப்பு, சிறை, மரணம். rk nagar தொகுதி சென்டிமெண்ட் வெற்றிவேலையும் விட்டு வைக்கவில்லை. கடந்த செப்டம்பர் 2014 ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கின் சிறப்பு நீதிபதி மைக்கேல் டி குன்ஹா தீர்ப்பின் போது ஜெயலலிதா முதல்வர் மற்றும் ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ ஆகிய பதவிகளில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டார். மேல்முறையீட்டின் முடிவில் ஜெயலலிதாவை வழக்கிலிருந்து விடுவித்து நீதிபதி குமாரசாமி தீர்ப்பளித்தார். இதையடுத்து அப்போது rk nagar தொகுதி எம்எல்ஏவாக இருந்த வெற்றிவேல் தன் பதவியை ராஜினாமா செய்து இடைத்தேர்தலில் ஜெயலலிதா போட்டியிட வழிவிட்டதோடு தொகுதியில் சுற்றி சுற்றி வேலை பார்த்தார். ஜெயலலிதா rk nagar தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் முதல்வரானார். 2016ஆம் ஆண்டு மே மாதம் நடந்த சட்டசபை பொதுத் தேர்தலிலும் அதே rk nagar தொகுதியில் ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் rk nagar தொகுதி எம்எல்ஏவாக 4 மாதங்கள் கூட முடியாத நிலையில் ஜெயலலிதா செப்டம்பர் 22, 2016 அன்று உடல்நலக் குறைவால் அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். சிகிச்சை பலனின்றி கடந்த ஆண்டு டிசம்பர் 5ஆம் தேதி ஜெயலலிதா இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. சசிகலா தேர்வில் rk nagar இல்லை. அதிமுகவின் பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ள VK Sasikala rk Nagar சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என்று ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னர் கூறப்பட்டது. rk nagar என்பதை நிரந்தர முதல்வர் தொகுதியாக தக்க வைக்கவும் இதுவே சிறந்த வழி என்றும் சசிகலாவுக்கு ஆதரவு தரப்பினர் சொல்லி வந்துள்ளனர். ஜெயலலிதாவை போன்றே பூஜை, பரிகாரம், நேர்த்திக்கடன் என்ற விவகாரங்களில் தீவிரமாக கவனம் செலுத்தும் சசிகலா rk nagar தொகுதியின் சென்டிமெண்ட் குறித்தும் அலசிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதிக அளவு நாகக்கன்னிகைகள், சித்தர்கள், சமூக விரோதிகளின் கைகளில் சிக்கிக் கொண்டுள்ள கோயில் நிலங்கள் என்று rk nagar தொகுதியின் 90% பகுதி சாபங்களால் சூழப்பட்டுள்ளது. அதிகாரத்திற்கு வருகின்றவர்கள் இவைகளுக்கு தீர்வு காணாமல் போய்க்கொண்டே இருப்பதால் தான் மரணம், சிறை, உயிர் பீதி போன்ற துர்விஷயங்கள் நடக்கின்றன என்று rk nagar தொகுதி குறித்து சசியிடம் அவருக்கு வேண்டப்பட்ட ஜோதிட வல்லுநர்கள் சொன்னதாக போயஸ் கார்டன் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஆழ ஆராய்ந்து குறி சொன்னவர்களின் தகவலால் ஏதாவது தென் மாவட்டத்தை பாருங்கள் என்று சசிகலா தரப்பு பின்வாங்க ஆரம்பித்துள்ளதாம்.